ராகுல் காந்தி முன் காங்கிரஸில் சேரும் சத்ருஹன் சின்ஹா. சிறந்த முதல்வர் பட்டியலில் சந்திரசேகர் ராவ் முதலிடம். ஓ பி எஸ் மகனை தோற்கடிப்பேன் இளங்கோவன். மு க ஸ்டாலினுடன் செல்ஃபி எடுக்க மாணவர்கள் ஆர்வம். Jayalalithaa வாக Kangana ரனாவத் நடிக்க எதிர்ப்பு. இன்னும் பல்வேறு விறுவிறுப்பான செய்திகளுடன் இன்றைய செய்தி தொகுப்பை பார்க்கலாம். வணக்கம். பாஜகவுடன் ஏற்பட்டுள்ள கருத்து வேறுபாடு காரணமாக சத்ருஹன் சின்ஹா நாளை அல்லது நாளை மறுநாள் ராகுல் காந்தி முன்னிலையில் காங்கிரஸில் இணைகிறார். லோக்பால் அமைப்பின் முதல் தலைவராக உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி பினாக்கி சந்திரகோஸ் இன்று பதவியேற்றார். பாகிஸ்தான் தேசிய நாளையொட்டி இம்ரான் கானுக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்த நிலையில் அந்நாட்டுக்கு காதல் கடிதங்கள் எழுதுவதை நிறுத்துங்கள் என காங்கிரஸ் அறிவுறுத்தியுள்ளது. சிறந்த முதல் மந்திரிகள் பட்டியலில் தெலுங்கானா மாநில முதல் மந்திரி சந்திரசேகர் ராவ் முதல் இடத்தை பிடித்துள்ளார். பீகார் மாநிலம் பாட்னா மக்களவை தொகுதியில் பாஜக சார்பில் மத்திய மந்திரி ரவிசங்கர் பிரசாத் போட்டியிடுகிறார். இந்திய கடற்படை தளபதி சுனில் லான்பா பதவிக்காலம் விரைவில் முடிய உள்ள நிலையில் புதிய தளபதியாக கரம்பீர் சிங் நியமிக்கப்பட்டுள்ளார். முப்பத்தி ஓரு கிரிமினல் வழக்குகளில் சம்பந்தப்பட்டுள்ள ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டுமா என சந்திரபாபு நாயுடு கேள்வி எழுப்பியுள்ளார். திருப்பரங்குன்றம், ஒட்டப்பிடாரம், சூலூர் தொகுதிகளில் தேர்தல் நடத்த தயாராக உள்ளதாக தமிழக தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாகு தெரிவித்துள்ளார். துணை முதல்வரை கண்டு பயப்பட போவதில்லை என்றும் அவருடைய மகனை அவர்களின் இடத்திலேயே தோற்கடிப்பேன் என்றும் E V K S Elangovan கூறினார். தேமுதிக பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் வருகிற இருபத்தி ஏழாம் தேதி திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியில் இருந்து தொடங்கி ஏப்ரல் பதினாறாம் தேதி வரை தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. தேனி தொகுதியில் இளங்கோவன் போட்டியிடுகிறார். தர்மபுரியில் நான்கு ரோடு வழியாக உழவர் சந்தைக்கு சென்ற திமுக தலைவர் மு க ஸ்டாலின் விவசாயிகள் மற்றும் நடைபாதை வியாபாரிகளிடம் ஓட்டு கேட்டார். மதுரையில் அனுமதியின்றி தேவர் சிலைக்கு மாலை அணிவித்ததாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பாகிஸ்தான் நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள மலேசிய பிரதமர் மஹதீர் முகமதுக்கு அந்நாட்டின் குடிமக்களுக்கு அளிக்கப்படும் மிக உயரிய விருது வழங்கி இன்று கௌரவிக்கப்பட்டது. நியூசிலாந்து மசூதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதலின் போது உயிர் தப்பிய வங்கதேச கிரிக்கெட் வீரர்களுள் ஒருவருக்கு கடந்த வியாழன் அன்று திருமணம் நடந்தது. அமெரிக்காவில் பத்தொன்பது வயதான இளம்பெண் தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டார். தேசிய தினம் கொண்டாடும் பாகிஸ்தான் மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து செய்தி அனுப்பியுள்ளார். இந்தியாவில் பொது தேர்தல் நடைபெற இருப்பதையொட்டி மத்திய தேர்தல் ஆணையம் ட்விட்டர் சமூக வலைதளத்தில் இணைந்திருக்கிறது. டிவி சீரியல்களில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்த வாணி போஜன் சிக்ஸர் படத்தில் இணைந்துள்ளார்.
Jayalalithaa வேடத்தில் Kangana ரனாவத் நடிப்பதற்கு சமூக வலைதளங்களில் ரசிகர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மேலும் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Maalaimalar இணையதளத்தில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.